வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. ஐயா, இந்த நவம்பர் மாதம் ஆரம்பம் ஆயிருச்சு. இப்போ அவ்வளோதான். இன்னும் இந்த மாதம், அப்புறம் அடுத்த மாதம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்துடும். ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கிறதும் தெரியல, முடியறதும் தெரியல. இப்போ தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பமான மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்துருச்சு, பதினோராவது மாதம் வந்துருச்சு. இன்னும் ஒரே மாதம் தான். அப்போது காலங்களும் நேரங்களும் இங்கே யாருக்காகவும் வெயிட் பண்ணுறதே இல்லை. அதனுடைய கடமையை அதை கரெக்டாக பண்ணிகிட்ருக்கு. அப்போ மனிதர்களாகிய நம்ம அதை அதனு அதை விட ஒரு படி அதிகமாக நம்ம வே வேகமாக ஓடினா தான் இந்த காலகட்டத்தில் நம்ம நன்மையை அடைய முடியும். சரிங்களா? அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளிலுமே போய் சேர்ந்துருக்கு. எல்லாருமே நம்பி வாங்கி இன்னைக்கு நல்ல மாற்றத்தை பார்த்ததா உங்களுடைய ரிவ்யூ எல்லாமே நான் கேட்டுட்ருக்கேன். ஐயா, நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் சாம்பிராணிகள் ஒன்றாக மூலிகைகள் சேரக்கூடிய இந்த இடம் எப்படி இருக்கும்? நல்ல அதிர்வலைகளை கொடுக்கறதா தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த ரிசல்ட் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சனால தான் இதை நம்ம எல்லாருக்கும் சரி கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்தோம். இன்றைக்கி வாங்குனீங்க. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கொடுக்க இருக்குது கிரகங்கள் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்க போனால், இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஆரம்பமானதுல இருந்தே இந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் தீர்ந்த பாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னுமே இல்லை. சரிதானே? இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவுகள்லாம் கொடுக்கும் போதே நம்ம ஆரம்பத்திலே சில விஷயத்தை சொன்னோம். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்க வாழ்க்கையில் தடைகளையும் தாமதத்தையும் தாண்டி தாண்டி தான் ஒவ்வொரு விஷயத்தையாக நிறைவேற்றிட்டு இருப்பாங்க தன்னுடைய லைஃப்பில். ஒரு நல்லதை அடையணும் அப்படின்னா, ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா அங்கே தடைகள் தாமதங்கள் அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வரக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே தன் வாழ்க்கையில் ஏற்றத்தை காண வேண்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மனக்குழப்பத்துலேருந்து தான் முதல்ல வெளிவரணும். சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் குரு பகவானுடைய அமைப்பு, அதாவது இந்த சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சமாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஐப்பசி மாதமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதை கொடுத்தாலும் ஆனால் நிதானம் பொறுமை தேவை. கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு தான் நல்லது வந்து சேரும். சரிங்களா? குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் தான் இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க தான் இருக்கணும். உங்களுடைய முயற்சி தான் நீங்கள் அங்கே போடணும், அங்கே எதிர்பார்க்கணும் எல்லாமே. ஏன்னா வீட்டில் வாக்குவாதங்கள், சண்டைகள், பெரும்பாலும் இந்த வாக்குவாதங்கள் சண்டைகள் இதுதான் இவங்க மனசை கிளச்சி விட்டுட்டே இருக்கும். ஒரு நிலையில் இருக்கவே விடாது.
எப்பா நான் வந்து என் வழியிலையாவது நான் சரியாக போகிறேன், என்னை டிஸ்டர்ப் மட்டும் பண்ணாமல் இருங்க அப்படின்றது தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக ஃபீல் பண்ணுறதே இந்த விஷயத்தை சொல்லி தான். எனக்கு எந்த உதவி பண்ணலினாலும் பரவாயில்ல, என்னை நிம்மதியாக என்ன கம்முன்னு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கனாவே நான் வந்து எதாவது ஒன்று கஷ்டப்பட்டாது தட்டு தடுமாறியாவது நான் நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன், அதுக்காகவாது என்னை நிம்மதியாக என்னை விடுங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் தருவாங்க. மற்றவங்க என்ன பேச வராங்கன்றதை முதல்ல பொறுமையாக கேட்கக்கூடிய நபராக தான் இவங்க இருக்கணும். சரிங்களா? அப்போ என்ன ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க அப்படின்னாவே எதுக்காக பேசுகிறாங்க, என்ன தேவைக்காக பேசுகிறாங்கன்றது எல்லாமே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமை பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடிப்படையிலேயே இருக்கும், சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டம் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்றவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் இடம் கொடுத்து கேட்கலாம், ஆனால் முடிவுகள் உங்களுடைய இதாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை சார்ந்து, தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளும் கடைசி ஃபைனல் டிசிஷன் உங்களதாக தான் இருக்கணும். சரிங்களா? அப்போ நல்ல சிந்திக்கும் திறன் நம்மக்கிட்ட இருக்கணும்னா மனசில் முதல்ல குழப்பம் இல்லாமல் இருக்கணும். மனதில் குழப்பம் இருக்கக்கூடாது தனுசு ராசிக்காரர்களுக்கு. குழப்பத்தை தீர்க்க வேண்டிய நேரம். சரிங்களா? மனசை எப்பவுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த குழப்பங்கள் தான் மனசில் அதிகமாக இருக்கும். நிம்மதியாக தூக்கம் வராது, டைமுக்கு சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. இந்த கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, ஒருத்தர் ஒரு விஷ ஒரு விஷயத்துக்கு ஒரு வேலை ரீதியாக தொழில் ரீதியாக கொடுத்த வாக்கை மீறி இருப்பாங்க உங்ககிட்ட சில நபர்கள். சரிங்களா? தனுசு ராசிக்காரர்களிடம் கொடுத்த வாக்கை மீறிய நபர்கள் இருப்பாங்க. இதனாலே தனுசு ராசிக்காரங்க ஒரு சில நபர்களை ஒரு காலகட்டத்தில் அவங்கள பார்த்துட்டாவே தெரிஞ்சுக்குவாங்க, இவங்க இப்படி தான். சூழ்நிலைகள் இவங்களுக்கு உணர்த்திரும். இவங்க சுற்றி இருக்கிறவங்க யார், என்ன, எப்படி, இவங்கக்கிட்ட வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதா அப்படின்றது எல்லாத்தையுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு உற்ற தோழன் சூழ்நிலை தான். சூழ்நிலை தான் ஆளு, அதாவது வாழ்க்கைக்கான அனுபவ பாடத்தையும் கொடுக்கும், மனிதர்களுடைய அனுபவத்தையும் கொடுக்கும். மனிதர்கள் எப்படி, என்ன மாதிரி, எந்த மாதிரி சிந்தனைகள் கொண்டவர்கள் அப்படின்றது எல்லாத்தையுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உற்ற தோழனாக இருந்து வழிநடத்தி செல்லும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவாக நீங்களே திங்க் பண்ணிக்காதீங்க. நீங்கள் எதை அதிகமாக நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்களோ, நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், அதிகமாக எதை யோசிக்கிறீங்களோ அதற்கான விளைவுகளை தான் நம்ம பார்க்குற மாதிரி வரும். அதனால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், விளையாட்டாக கூட நீங்கள் நெகட்டிவாக எதையும் யோசிக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் நினைப்பது ஒன்றே ஒன்று தான், எதிர்காலம் நல்லபடியாக அமையணுன்ற ஒரே ஒரு விஷயம்தான். அதற்கான போராட்டமாக தான் இருக்கணும், அதற்கான தேடல் தான் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போ அதற்கான சிந்தனைகளை மட்டும் ஆழமாக விதைங்க. அதுதான் நம்மை அடுத்த கட்டம் கொண்டு செல்லும்.
குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவன் வழிபாடு, சிவன் ஆலயங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவதும் சிவன் ஆலயத்திற்கு சென்று மனதார வழிபடுங்க. அங்கே உக்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம், சரிங்களா, ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, மனதை அமைதிப்படுத்துங்கள். குழப்பத்திற்கு தயவு செஞ்சு இடம் தராதீங்க. எந்த அளவுக்கு மனசு இந்த நேரத்தில் தெளிவாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், பேசக்கூடிய வார்த்தைகளில் தெளிவுகள் இருக்கும். அதே போல் விளையாட செல்லக்கூடிய நபர்கள், இந்த தனுசு ராசிக்காரங்களை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு இந்த லீவு நாட்களில் விளையாட போகிறீங்களா, அந்த விளையாட்டில் உள்ள நபர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ப அதாவது கவனமாக இருக்கணும் விளையாடுற நேரத்தில், சரிங்களா? மாணவர்களை பொறுத்தளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நேரம், தேவையற்ற சவகாசங்களிடமிருந்து ஒதுங்க வேண்டிய நேரம், சரிங்களா? பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தை அவங்க லைஃப்பில் கவனமாக ஹேண்டில் பண்ணாவே போதும். என்னென்னா, பழகக்கூடிய நபர்களிடம் யார்கிட்ட பழகுறோம், இவங்ககிட்ட பழகலாமா வேண்டாமா அப்படின்ற அந்த ஒரு சிந்தனை மட்டும் இவங்கக்கிட்ட தெளிவாக இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க பழகி சில காலங்கள் போனதுக்கு அப்புறம்தான் ஒவ்வொருத்தர் பற்றியுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இவங்க இப்படியா, இவங்க இப்படியான்னு சொல்லிட்டு. அதனால் தொலைநோக்கு பார்வை தான் உங்களுக்கு என்றைக்குமே எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்கும். இங்கே ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பட்டத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்தே நம்ம ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். இதை பண்ணால் இது நடக்கும், இதை சொன்னால் இது நடக்கும், அப்போ நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மற்றவர்களுடைய வாழ்க்கையை பாடமாக வச்சுக்கிட்டு நம்ம அனுபவத்தை பெற்ற நபர்களாக நடந்துக்கணும், சரிங்களா? ஆகவே தனுசு ராசிக்கார நண்பர்களே, மாதம் ரெண்டு முறை அல்லது ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்தோடு போய் வழிபட்டுட்டு வாங்க. இனி ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த அடுத்த இந்த ரெண்டு மாதம் ரொம்ப முக்கியங்க. நவம்பர், இந்த மாதம் நவம்பர், அடுத்த மாதம் டிசம்பர். நல்ல நல்ல எண்ணங்களாக விதைங்க. எதெல்லாம் இன்றைக்கி இந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் முடிவெடுக்கிறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களோ, அதெல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ஆரம்பமாக அமையப்போகுது. அந்த வருஷத்துக்கு புத்தாண்டின் ஆரம்பமாக அதுதான் அமையப்போகுது. அதில் தான் நீங்கள் நிறைய நல்லதை பார்க்க போகிறீங்க. ஆகவே இந்த ரெண்டு மாதம் எதெல்லாம் பற்றி யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் தான் எதிர்காலமாக அமையப்போகுது. ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கிறதும் தெரியல, முடியறதும் தெரியல. ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கிறப்பையும் இந்த வருஷமாவது நல்லா இருக்காதா, இந்த வருஷமாவது நல்லா இருக்காதான்னு ஒவ்வொருத்தர் மனதிலுமே நிறைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், கேள்விகள்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அப்போ அதையெல்லாம் பூர்த்தி அடையணும். போன வருஷம் மாதிரி இல்லைப்பா, இந்த வருஷம் எனக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம், மன மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு எதிர்காலம் ஒவ்வொரு வருடமும் கடக்க கடக்க அது அதிகமாயிட்டு தான் போகணும். மகிழ்ச்சியையும் முன்னேற்றமும் ஒவ்வொரு வருடமும் ஆக ஆக முன்னேறிட்டு தான் அடுத்தடுத்த கட்டம் தான் போகும். இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் செஞ்சோம், இந்த நேரத்தில் ஒரு அனலைஸ் பண்ண வேண்டிய நேரம் தனுசு ராசிக்காரங்க. இந்த மா வருஷத்தில் யார் யாரெல்லாம் நம்ம லைஃப்குள்ளே வந்தால், நம்ம என்னென்ன முயற்சிகள் எடுத்தோம், எங்கெங்கே பேசணும், எங்கெங்கே பிரச்சனைகள் உருவாச்சு, எங்கெங்கே கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் உருவாச்சு, எதனால் உருவாச்சுன்ற அந்த ஆரம்பத்தை தேடி அதை இனிமே நம்ம லைஃப்பில் அந்த அந்த கே அந்த கேடு காலம், அதாவது சோதனை காலம், வேதனை காலம், இது எதுவுமே நம்ம லைஃப்குள்ளே வரக்கூடாது. அதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம், என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரலான்றது எல்லாம் தான் யோசிக்க வேண்டிய நேரம். சரிங்களா? ஆகவே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனி நல்லவையாவும் உங்களை தேடி வரும். இனி உங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.